டங்ஸ்டன் விவசாயிகள் மதுரை மேலூரில் இருக்கக்கூடிய இதில் வந்து விவசாய நிலத்தில் ஏதோ டங்ஸ்டன் இருக்கான், கண்டுபிடிச்சிட்டாங்க. மத்திய அரசாங்கம் கண்டுபிடிச்சிட்டாங்க. மத்திய அரசாங்கம் கண்டுபிடித்தா மாநில அரசாங்கத்தோட பணி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மத்திய அரசாங்கம் முடித்தால் மாநில அரசாங்கம் ஒத்துக்கக்கூடாது. மத்திய அரசாங்கம் நீங்கள் மாநில அரசாங்கம் ஒத்துக்கலைன்னா கிட்டக்க வர மாட்டாங்க. அவங்க கேட்குறாங்க, இங்கே டங்ஸ்டன் இருக்குது, அதனால் இங்கே தோண்டணும் அப்படி. உடனே இவங்க கொஞ்சம் கண்டுக்கலை. உடனே மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க, வேதாந்தா குரூப்பிட்ட, அது ஸ்டெர்லைட் பண்ணாங்கல்ல வேதாந்தா குரூப், இப்போ ரொம்ப ஒரு மாதிரி கண்டுக்காமல் இருக்காங்கப்பா, உன் க உன் கலையை காட்டுன்னு. வந்தாங்க, கவனித்தாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, சரி சரி நீங்கள் இப்போ இது பண்ணுங்க அப்படின்னு ஏலம் விட்டாங்க. இவங்க கொடுத்த உறுதியை வச்சு தான் ஏலம் விட்டாங்க. ஏலம் விடும்போது அந்த கூட்டம் அப்படியே வாய் மூடிக்கிட்டு இருக்கு. வாய் மூடிக்கிட்டு இருந்தோடனே ஏலம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஆரம்பிக்க போகுது. மக்கள் சுதாரிச்சிட்டாங்க. மக்கள் சுதாரிச்சுட்டு இப்போ போராட்டம். நேற்று பயங்கரமான போராட்டம். இந்த வீடியோவை பாருங்கள். விவசாயிகள் எல்லாம் திரண்டு வந்து மிகப்பெரிய போராட்டம். பெண்கள்லாம் வர்றாங்க. இந்த அரசாங்கம் தான், இந்த அரசாங்கத்தின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறாங்க பெண்கள்.
யாரோட ஆதரவுலையும் வரல, மக்களோட ஆதரவுலையும் எங்க மண்ணை காக்குறதுக்காக நாங்க போய்கிட்டு இருக்கோம்.
வரல. மக்களோட ஆதரவு, நாங்க மக்கள் மண்ணை காப்புற ஆதரவு.
எங்க போராட்டம் அந்த போற அந்த திட்டத்தை கைவிடுற வரைக்கும் எங்க போராட்டத்தை விட மாட்டோம்,
நாங்க போராடுவோம், விட மாட்டோம்.
இல்ல, தமிழக அரசு உறுதி கொடுத்தாங்கல்ல, அந்த உறுதி உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கலையா?
நம்பிக்கை, நம்பிக்கை.
நம்பிக்கை இல்ல, நம்பிக்கை இல்ல.
நாம் என்ன சொல்கிறோம், நம்ம எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் இருக்குது. இப்போ உங்களுக்கே ஒரு வேலை இருக்குது. மறுநாளே நாளைக்கே ஒரு ஒரு வாரத்தில் உங்கள் வேலை இல்லைன்ட்டா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? இவன் என்ன பண்ணுவான், டங்ஸ்டனை தோண்ட போகிறவன் வேதாந்தா, மத்திய அரசாங்கம் அனுமதி, இந்த அரசியல்வாதி பூரா கோடிக்கணக்கில் அவன்கிட்ட வாங்கிடுவான். வேதாந்தா குரூப்பு அதில் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பான். ஆனால் அந்த நிலத்தை கொடுக்குற விவசாயிக்கு ஒரு ஏக்கருக்கு இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம்னு கொடுத்துட்டு இந்த கொள்ளை கூட்டம் அந்த வேதாந்தா அவங்க எல்லாம் சம்பாதிச்சுட்டு போயிடும். விவசாயம்தான் ஆதாரம் அங்கே இருக்கிற விவசாயிக்கு. வாழ்க்கை பூரா அவனுக்கு சோறு போட போகிறது அந்த விவசாயம்தான். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மை போன்றவர்கள் நகர்ப்புறத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சோறு போடுற விவசாயி தான். அவன் நிலத்தை போய் பறிக்கிறான்னா எவ்வளோ பெரிய அயோக்கியர்களாக இருப்பான் அவன். இவங்க பூரா நாட்டை கொள்ளை அடித்து வெளிநாட்டில் போய் கம்பெனி ஆரம்பித்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கான். வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி அவர்கள் குடும்பம் சம்பாதிக்குது. இவருக்கு ஸ்டாலினுக்கு நூறு கோடியில் வீடு, ரெண்டு வீடு.
காரே இல்லைன்னு ஊரை ஏமாத்துறாரு. கேட்டால் ரெட் ஜெயண்ட் அவங்க தம்ம பையனுக்கு, அதாவது கொள்ளையடிக்கும் பணத்தை வெள்ளை பணமாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட கம்பெனி. அதிலிருந்து ரெண்டு கோடி ரூபா காரை வச்சுருக்காரு. நீங்கள் மட்டும் பிழைக்கணும், மற்றவன்லாம் இருக்கிறதை இழந்துட்டு ரோட்டுக்கு போகணுமா? அவ்வளோ இழிச்சாங்கன்னு நினச்சிங்களா? அடித்து மிகப்பெரிய போராட்டத்தை இது பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அந்த விவசாயிகளுக்கு நமது வந்து ஆதரவை கொடுக்கணும். காரணம், அவன் போராடுறது எனக்கு கோடி வேணும்ப்பா, எனக்கு இத்தனை கோடி வேணும்னு கேட்டு போராடல. என் விவசாய நிலத்தை ஏன்பா எடுக்கிறீங்க, நான் சாப்பாடுக்கு என்ன செய்வேன்னு கேள்வி கேட்குறான். இதே கேள்வியை திருவண்ணாமலையில் இருந்த விவசாயிகள் கேட்டாங்க. சிப்காட்டுங்கிற இடத்துல வரும்போது சிப்காட்டுக்கு என் நிலத்தை கொடுக்க மாட்டேன், என்னுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது, என் நிலத்தை நீ எடுத்துட்டேன்னா நியாயமான கேள்வி. அஞ்சு பேரை குண்டர்கள் சட்டத்திலே ஏவா வேலு போட்டாங்க, போட்டு அவங்கள அடக்கணும் அப்படின்னு. இவர்களெல்லாம் கோடிக்கணக்கு ஏவா வேலுக்கெல்லாம் எத்தனை கோடிங்கிறது கணக்கிலேயே இல்லை. ஆனால் ஏழை விவசாயி வந்து அவன் நிலத்தை எடுத்தால் கேள்வி கேட்கக்கூடாது, இது குண்டர்கள் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ டங்ஸ்டனுக்கு வந்துட்டாங்க. டங்ஸ்டனை ஒருத்தரும் விடாதீங்க. விவசாயிகளுக்கு சொல்கிறேன், உங்கள் நிலத்தை யார் வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. அரசியல்வாதிகள் இவர்களுக்குள் பேரம் பேசி கோடிக்கணக்கில் உங்கள் நிலத்தை வச்சு பேரம் பேசி கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் கடைசியில் நிலத்தை இழந்த கடைசியில் நீங்கள் தான் அதை பற்றி கவலைப்படணும். பரந்தூரில் எத்தனையோ பேர் நிலத்தை இழந்துட்டாங்க. ஏர்போர்ட் வருது, ஏர்போர்ட் ஏன் அந்த விவசாய நிலத்தில் தான் வைக்கணுமாப்பா? அதுதான் நான் கேட்குறேன். உங்களுக்கு எப்போவுமே விவசாய நிலம் தான் கிடைக்குமான்னு கேட்குறேன். ஏதோ ஒரு புறம்போக்கு நிலம் இது, அது மாதிரி வச்சு பண்ண வேண்டியது தானே. அதனால் டங்ஸ்டன் வந்து மிகவும் கொடிய ஒரு விஷயம். டங்ஸ்டனில் எடப்பாடி ஒரு இதில் கத்துனார் சட்டசபையில். அந்த டைமில் அமைதியாக இருந்தார் ஸ்டாலினும் வரும் துரைமுருகனும். துரைமுருகன் அப்புறமா கொஞ்சம் நான் இது கழித்து ஒரு வாரம் கழித்து நாங்கள் அதை எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கேன் அப்படின்னு ஊரை ஏமாத்துறாங்க. கடிதத்தை காமிக்க சொல்லுங்கள். துரைமுருகன் ஐம்பது அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டிங்கிறாங்க மணல் இதில். விவசாயி என்ன பண்ணுவான்? அவனை ஒன்றும் இல்லாமல் அனுப்பலான்னு பார்க்குறீங்களா? அதனால் டங்ஸ்டன் விஷயத்தில் விவசாயிகள் எடுக்கும் போராட்டத்துக்கு நாம் அனைவரும் முழு ஆதரவு கொடுக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் டங்ஸ்டனுக்காக விவசாயிகளின் நிலத்தை stalin அரசு பறிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது.